உலகத்தினுடைய மிகப்பெரிய பனிப்பாறையான ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பனிப்பாறை கூடிய விரைவில் மெல்ட் ஆகி ஒரு நாட்டையே அழிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எப்படி விஞ்ஞானிகள் சமாளிக்க போறாங்க, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இதற்கு கிளைமேட் சேஞ்ச் தான் முக்கியமான காரணமா இருக்குமா, அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். First A twenty three A அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பனிப்பாறை வந்து உலகத்துல மிகப்பெரிய பனிப்பாறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல இருந்து இன்று வரைக்கும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இந்த ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ பனிப்பாறை வந்து அதனோட சைஸ் மட்டும் மூவாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் கிலோமீட்டர், அந்த அளவுக்கு மிகப்பெரிய பனிப்பாறையாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா கரெக்டா சொல்லணும்னா இந்த சைஸ் வந்து சென்னை விட நான்கு மடங்கு மிக பெருசா இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம லண்டனை விட ரெண்டு மடங்கு மிகப்பெரிய பனிப்பாறையா இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவ்வளவு பெரிய பனிப்பாறை ஆல்ரெடி அண்டார்டிகா பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு முன்னாடி பிஸ்னர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பனிப்பாறையிலிருந்து செப்பரேட் ஆனதாக சொல்லப்படுகிறது. இது எப்படி செப்பரேட்டா வந்துச்சுன்னா முக்கியமான காரணம் இங்க வந்து ரெண்டு சீசன் இருக்கு. ஒன்னு விண்டர் சீசன், இன்னொன்னு சம்மர் சீசன். ஆக்சுவலா இங்க விண்டர் சீசன் வந்து செப்டம்பர்ல இருந்து மார்ச் வரைக்கும், அப்போ டெம்பரேச்சர் மைனஸ் பத்து டிகிரியிலிருந்து மைனஸ் அறுபது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு மிகவும் உச்சகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனா இங்க வந்து சம்மர் சீசன் அப்படிங்கிறது பேலன்ஸ் ஆறு மாசம், அப்பொழுது டெம்பரேச்சர் பத்து டிகிரியிலிருந்து மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த சமயத்துல பனிப்பாறைகள் ரெண்டும் செப்பரேட்டா பிரிஞ்சு மெல்ட் ஆகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு இங்க வந்து நம்ம மெல்ட் ஆயாச்சு, செப்பரேட்டா பிரிஞ்சிருச்சு. அப்படிங்கிறப்போ இது வந்து அடுத்த பகுதியை நோக்கி நகர ஆரம்பிக்குது. ஆக்சுவலா வடக்கே நோக்கி நகர ஆரம்பிக்குது. இப்படி நகரும் பொழுது ஒரு இடத்துல நங்குற மாதிரி அப்படியே உள்ள போய் பதிஞ்சிருச்சு. ஆக்சுவலா இங்க வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல வந்து செப்பரேட் ஆனது ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நங்குரமா உள்ள போய் பதிஞ்சிருச்சு. ஆக்சுவலா அதனால அது வந்து வேற எந்த பொசிஷனுக்கு போக முடியாம அப்படியே இருந்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம இங்க என்ன நடந்திருக்குது, கிட்டத்தட்ட மொத்தம் என்னுடைய ஹைட்டு மட்டும் சுமார் நானூறு மீட்டர் இருக்கும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பனிப்பாறையாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த நானூறு மீட்டர்ல கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர் வந்து தண்ணிக்குள்ளேயே போய் அப்படியே வந்து நங்குரமாய் பதிஞ்சிருச்சு. ஆக்சுவலா இப்ப என்ன நடந்திருக்குது, தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா மெல்ட் ஆகி மெல்ட் ஆகி தண்ணியில் இருக்கிற எல்லா பகுதியுமே டோட்டலா அந்த முந்நூறு மீட்டருமே ஃபுல் அண்ட் ஃபுல் மெல்ட் ஆகி உருகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி உருகுச்சுன்னா என்ன ஆகும், ரெண்டாயிரத்தி இருபதுல ஃபுல்லா வந்து உருகி பனிப்பாறை வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நகர ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலா இது வந்து நகருக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவம் பண்ணியிருக்கு. ஆக்சுவலா நகருக்கு முன்னாடி எப்பொழுதுமே அது வந்து கொஞ்சமா ரொட்டேட் ஆகி அதன் பிறகுதான் நகர ஆரம்பிக்கும். ஏன்னா சென்னை விட நாலு மடங்கு மிகப்பெரிய பனிப்பாறை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஒரு நாளைக்கு சுமார் இருபது டிகிரி வந்து ரொட்டேட் ஆகியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் பிறகு ரொட்டேட் ஆகி கிட்டத்தட்ட ஒன்று டு ரெண்டு வாரம் வந்து தொடர்ந்து ரொட்டேட் ஆகிட்டே இருந்திருக்கு. அதன் பிறகு இந்த பனிப்பாறை வந்து தெற்கே நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலா இது வந்து நகர்ந்து இப்பொழுது எந்த பகுதியை நோக்கி போயிட்டு இருக்குன்னா தெற்கு சார்ஜியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா இது ஒரு மிகப்பெரிய தீவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த தெற்கு சார்ஜியா வந்து ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ஏன்னா இங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வார்ம் வாட்டராக தான் இருக்கும். அதாவது நார்மலான வாட்டரா இல்லாம ஃபுல்லா வந்து கொஞ்சம் டெம்பரேச்சர் அதிகமான இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால என்ன நடக்க போகுது வருங்காலத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தொடர்ந்து முன்னோக்கி நகர்ந்துட்டே இருக்கு. மிகப்பெரிய பனிப்பாறை இருக்கின்ற காரணத்தினால ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்னு வந்து டெம்பரேச்சர் இன்னும் அதிகமாயிட்டே இருந்துச்சுன்னா இந்த பனிப்பாறை வந்து ஃபுல்லா வந்து மெல்ட் ஆகி தண்ணி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு வாய்ப்பு என்னன்னா மிகப்பெரிய பனிப்பாறை வந்து சின்ன சின்ன பீஸா சுக்கு நூறா நொறுங்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இதுக்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான பனிப்பாறைகள் இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணியிருக்கு. ஆக்சுவலா ஏ சிக்ஸ்டி எயிட் மற்றும் ஏ செவன்டி சிக்ஸ் இந்த ரெண்டு மிகப்பெரிய பாறைகள், அதாவது ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ அது வர்றதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பனிப்பாறை தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பனிப்பாறையா இருந்துச்சு. இதுவும் இதே மாதிரி அங்கிருந்து செப்பரேட்டா பிரிஞ்சு அதன் பிறகு இதே மாதிரி நகர்ந்து வந்திருக்கு. ஆனா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மெல்ட் ஆகாம சின்ன சின்ன பீஸா கட்டாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி இது நடந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இது வந்து ஃபுல்லா மெல்ட் ஆச்சுன்னா என்ன நடக்கும் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஆல்ரெடி கடல்ல வந்து நீர் மட்டம் அதிகமா இருக்கு. இவ்வளவு பெரிய பனிப்பாறை கிட்டத்தட்ட சென்னை விட நாலு மடங்கு மிகப்பெரிய பனிப்பாறை அப்படிங்கிறப்போ இது வந்து உள்ள வந்து மெல்ட் ஆச்சுன்னா இதனுடைய கடலினுடைய நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்படி அதிகரிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா சென்னை போன்ற கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதியுமே தொடர்ந்து வந்து மூழ்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி விஞ்ஞானிகள் அதைத்தான் ரொம்ப நாளா முன் வச்சுட்டு இருக்காங்க. கடல் நீர் மட்டம் தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருகிறது, அதுக்கு பனிப்பாறை தான் முக்கியமான காரணம்னு முன்வைக்கிறாங்க. அந்த மாதிரி பிரச்சனை வந்து வருங்காலத்தில் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நாம இந்த விஷயத்தை நெகட்டிவா தான் பேசிட்டு இருக்கோம். ஆனா இதுல ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கு. கடலுக்குள்ள நிறைய உயிரினங்கள் இருக்குது. அதாவது கடலுக்குள்ள நிறைய சின்ன சின்ன நுண்ணுயிர்கள் இருக்கு. இந்த நுண்ணுயிர்கள் எல்லாரும் நினைச்சாங்கன்னா இது வந்து கடலில் ஒரு மிகப்பெரிய ஊட்டச்சத்தை கொண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதனால கடலில் வாழ்ற உயிரினங்கள் பெங்குயின் மற்றும் கடல்வாழ் பறவைகள் இந்த மாதிரி பல்வேறு பறவைகளுக்கு நிறைய ஊட்டச்சத்து மிகுந்த சக்தி மிகுந்ததாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இது எப்படி வந்து வருங்காலத்தில் இந்த ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ பனிப்பாறை மாறப்போகுது அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ பனிப்பாறை வந்து விஞ்ஞானிகள் சாம்பிளை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த பனிப்பாறையில் எந்த மாதிரி சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒன்று முன்பகுதி, பனிப்பாறையினுடைய முன்பகுதி, இன்னொன்னு பின்பகுதி, இன்னொன்னு நடுப்பகுதி. இந்த மூன்று பகுதிகளையும் சாம்பிளை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு ஆராய்ச்சிகள் நடத்த போவதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா வருங்காலத்துல இது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த பனிப்பாறையில வேற ஏதாவது பாக்டீரியாவோ வைரஸோ இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா இப்பொழுது இந்த கடல்வாழ் உயிரினங்கள் வந்து நிறைய புது புது வைரஸை வந்து கடலில் பரவிக்கொண்டே இருக்கிறது. இதனால் மனிதருக்கு தேவையில்லாத நோய்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகள் ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியை கூடிய விரைவில் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பனிப்பாறை மாதிரி கிட்டத்தட்ட முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சின்ன சின்ன பனிக்காரிகள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்த சின்ன சின்ன பனிப்பாறைகள் தொடர்ந்து உருகியே வருவதால் கடலினுடைய நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இது விஞ்ஞானிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி கிளைமேட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை உலக அளவில் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. அதுக்கு முக்கியமான காரணம் கார்பன் எமிஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை காரணமாகத்தான் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. அது மட்டும் இல்லாம குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து தொடர்ந்து நம்ம வந்து இங்க சின்ன சின்ன வேலைகள்னால தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. அதை வந்து எப்படி வந்து உலகம் முழுவதும் இருக்க ஒவ்வொரு நாட்டில் இருக்க விஞ்ஞானிகள் எப்படி சமாளிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. வருங்காலத்தில் நாம் நினைத்தால் மட்டும்தான் இந்த உலகத்தை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து இப்போ மாறிட்டு வருது. இது எப்படி கொண்டு போவாங்க அப்படிங்கிறது கொஸ்டினா தான் இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.